குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
கிளாஸ் புடிச்சிருந்ததுங்களா?
ஏ ஆ பிடிச்சிருந்து. அப்புறம் யோ- இது யோகான்னு வந்தால் நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அதுதான் சும்மா எல்லாமே ஃபெசிலிட்டிஸாக கொடுத்து பண்ண முடியாதுல்ல.
சரி சரி சரி.
கரெக்டாக எல்லாமே நல்லா தான் இருந்ததுமா, நல்லா இருந்தது.
ம்.
எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லாரும் எல்லாம் அந்த விஷயத்துல எல்லாம் நல்லா இருந்தது. மற்ற இடத்துல எல்லாம் இல்லை, இந்த மாதிரிலாம் இருக்காது எனக்கு தெரிஞ்சு. அதே ஒரு க நம்ம அந்த கஷ்டமே தெரியாத மாதிரி அவங்க அஹ், நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் குறையெல்லாம் சொல்ல முடியாது. கொ- குறை சொல்லக்கூடாது.
சரி சரி.
ஆக்சுவலாக இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து குறைய வந்து நம்மளே நிவர்த்தி பண்ணிக்கணும். குறைய குறையனே சொல்லக்கூடாது. யோகான்னா நம்ம வந்து சில விஷயங்களை அதாவது அஹ், விடணும். கரெக்டாக இல்லைங்களா? நம்ம வச்சிருக்கிற சில விஷயங்களை விட்டுறணும்.
ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி வரும்போதெல்லாம் வந்து இப்போ வெறும் அஹ், மண் தரையிலையும் வெறும் அஹ், ம- கல்லையும் போய் பண்ற இடத்துல நம்ம இவ்வளோ சொகுசா இவ்வளோ உட்காந்து பண்றோம் இல்லையா?
ஆமாங்க.
செல் அதெல்லாம் நல்லா தான் ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ கஷ்டமே தெரியாம வந்தோன்னா அது அதனோட பலன் அவங்களுக்கு தெரியாதுல்ல.
ஓகே. ஆமா ஆமாங்க சார்.
இப்போ நம்ம வந்து அஹ், பழைய நினைவுகள் பழைய இதெல்லாம் அழிக்கணும்னு வரோம். அங்க வந்துட்டு எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும்னா அப்ப நம்ம ஆசையோட வர்ற மாதிரி தானே.
ம். ம் ம்.
ஸோ ரொம்ப நல்லா இருந்தது.
வாங்க, தொடர்ச்சியா பயணிங்க.
ஆனால் ஆமா, முப்பதாவது கிளாஸ்ல தான் வந்து அட்டன் பண்ணி பாருங்களேன் என்ன.
<laughs> முப்பது வருஷ பழக்கம், முப்பதாவது கிளாஸ்ல வந்துட்டீங்க.
அஹ், ஆமா. அஹ், ரொம்ப நல்லா இருந்ததுமா. நான் நான் அதை கண்டினியூ பண்ணோம். அதுக்கு எனக்கு அந்த ப்ராப்தம் வந்து கரெக்டாக அமையணும். நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
வாங்க, தொடர்ச்சியா கர்மயோகத்துக்கு வாங்க.
ஆ வரேன் வரேன் வரேன்.
நிர்வாகத்துல எல்லாத்தையும் எடுத்து செய்யுங்க. எங்களால உங்களுக்கு அ ஆ உங்களுக்கு அனுபவம்.
கண்டிப்பா நான் வரேன் வரேன். நான் இனிமே ஃப்ரீ தானே. அதனால தான் நான் அவர்கிட்ட சொன்னதே, நான் ரிட்டையர் ஆகிட்டு வர்றேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்தால் எனக்கு அங்கேயும் ஆசிலேஷனாக இருக்கும், என்னால் ஃபோனெல்லாம் பண்ணி வைக்க முடியாது, அவ்வளோ இதெல்லாம் இருக்குது.
ம் ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ மைண்டு ஃப்ரீ, ஃப்ரீயாக இருக்கிறேன் நான்.
ம் ம்.
நல்லதுங்கம்மா, ரொம்ப நல்லது. நீங்கள் விசாரிச்சது ரொம்ப நல்லது. ஆஹ் ரொம்ப நல்லதும்மா. நான் கண்டிப்பாக வந்து பயணிக்கிறேன் உங்களோட.
கண்டிப்பாங்க.
ஆஹ் சரி.
நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பயணிப்போம் ஸ்ரீ.
ஆ சரிங்கம்மா, சரி சரி, நல்லது நல்லது.
மாசோட கரைஞ்சு காணாமல் போவோம்.
ஆ சரிங்க.
சரிங்களா?
ஆ நல்லது நல்லது.
ஏதாவதுன்னா கூப்பிடுங்க.
ஆ நன்றி நன்றி நன்றி.
நன்றி ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
ஓகே ஓகே, நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ?